Actress பேபி கிருத்திகா அவர்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. விஜய் டிவியில் மௌனராகம் சீரியலில் குட்டி பொண்ணாக நடிச்சிருந்தவங்க தான் பேபி கிருத்திகா. ரொம்பவே குட்டி பொண்ணாக இருக்கவும் அவங்களோட பேருக்கு முன்னாடி பேபி கிருத்திகா அப்படின்னு ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் மௌனராகம் சீரியலில் இவங்களோட ஆக்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே இந்த குழந்தைய ரொம்பவே பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த சீரியல் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து இவங்க ஏகப்பட்ட சீரியல்ஸ் கமிட் ஆகியிருந்தாங்க. ரொம்பவே குட்டி பொண்ணாக பார்த்துட்டு இருந்த கிருத்திகா இப்போ பெரிய பொண்ணாக மாறிட்டாங்க. ஒரு சில ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீடியாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அவங்களோட ஸ்டடீஸ்லேயுமே அவங்க ரொம்பவே சூப்பராக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில் ஃபேமஸான ஒரு ஸ்கூலில் தான் அவங்களோட டென்த்தை படிச்சுட்டு இருந்திருக்காங்க. சமீபத்தில் தான் டென்த் எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. ரீசெண்டாக டென்த் ரிசல்ட் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு இல்லையா, அப்போ இவங்களோட ரிசல்ட்டும் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அதில் நானூற்றி அறுபத்தி ஏழு மார்க் எடுத்து ரொம்பவே சூப்பரான ஒரு மார்க் வாங்கி அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு பெருமை சேர்த்துருக்காங்க. அவங்க எடுத்திருக்க மார்க்கை இண்டிவிஜுவலாக சொல்லணும் அப்படின்னா தமிழில் தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்திருக்காங்க, இங்கிலீஷில் தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காங்க, அண்ட் மேக்ஸில் நைன்ட்டி ஃபோர், சயின்ஸில் நைன்ட்டி ஃபைவ், கடைசியாக சோசியல் சயின்ஸில் நைன்ட்டி எடுத்திருக்காங்க. ஓவராலாக இந்த ஒரு மார்க்கை கவுண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ஏழு மார்க் வருது. ரொம்பவே சூப்பரான ஒரு மார்க் அப்படின்னு தான் சொல்லணும். ஐநூறுக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல மார்க். ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் படிப்பு அப்படின்னு ரெண்டையுமே சூப்பராக மேனேஜ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் சோசியல் மீடியாலையுமே தொடர்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இப்போ ரசிகர்கள் தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, Actress ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview வில் நான் படையப்பா படம் ஏன்டா பண்ணேன் அப்படின்னு நினச்சேன், மேலும் ரஜினி சார் கூட ஏன்டா இந்த படம் நடித்தோம் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணேன் அப்படின்னு பேசியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் கே எஸ் ரவிக்குமார் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருந்த படம் தான் படையப்பா. இந்த ஒரு படத்தில் நீலாம்பரி அப்படிங்கிற கேரக்டரில் இவங்க பிச்சு உதறி இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பாங்க. இவங்களோட கரியரில் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தை பற்றி ரம்யா கிருஷ்ணன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நெகட்டிவ் ரோலில் ஏன்டா நடிக்கிறோம் அப்படின்னு தான் இருந்தேன். மேலும் எனக்கு ஒரு பொசசிவ் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சௌந்தர்யா தெலுங்குல அப்போ பீக்கில் இருந்தாங்க, நானும் அப்போ அவங்களுக்கு ஈக்குவலாக பீக்கில் இருந்தேன். அவங்க எங்கே ஹீரோயினாக நடிக்கிறாங்க, நம்ம மட்டும் வில்லியாக நடிக்கணுமா, தேவையில்லாமல் அந்த ப்ராஜெக்ட் ஒத்துக்கிட்டோமோ, ரஜினி சாருக்காக இந்த படம் பண்ணலாம், மற்றபடி எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த படம் நான் நினச்சதுக்கு அப்படியே நேர்மாறாக இருந்துச்சு. என்னோட தாட் எங்கே ஒரு வேளை இந்த படம் சரியாக போகலைன்னா நம்மளை வில்லியாகவே எல்லாத்துக்கும் கூப்பிட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று அதில் எனக்கும் ரஜினி சாருக்கும் அவ்வளோ ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. என்னோட கரியரில் மிகப்பெரிய ஒரு படம், என் கரியரையே புரட்டி போட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். நீலாம்பரி கேரக்டருக்கு முன், நீலாம்பரி கேரக்டருக்கு பின் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் தந்துச்சு. இப்போ வரைக்குமே தமிழ் மக்கள் என்னை நீலாம்பரியாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அன்னைக்கு நான் எடுத்த அந்த முடிவு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.